வணக்கம். டெல்லியில் இறங்கிய கையோடு நேராக Soniya gandhi அவர்கள் வீட்டிற்கே வண்டியை விட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு. அப்படி டெல்லிக்கு சென்ற கையோடு நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Soniya gandhi அவர்கள் இல்லத்திற்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடப்பு நிதியாண்டிற்கான நிதி ஆயோக் கூட்டம் தலைநகர் டெல்லியில் நாளை நடைபெறவுள்ளது. பிரதமர் Modi அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் மத்திய அரசு அழைப்பு விடுத்தது. அந்த வகையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காலை 9:30 மணியளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றார்.
அந்த
டெல்லி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களை DR Balu, R Raja, Jagathrakshakan உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் டெல்லியில் வரவேற்றனர்.
டெல்லி
இந்த நிலையில் டெல்லியில் இறங்கிய கையோடு நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Soniya gandhi அவர்கள் இல்லத்திற்கு வண்டியை விட்டார். Soniya gandhi அவர்கள் இல்லம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Soniya gandhi அவர்களையும் rahul gandhi அவர்களையும் சந்தித்து பேசினார். டெல்லி சென்ற கையோடு நேராக முதல் வேலையாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் rahul gandhi மற்றும் Soniya gandhi ஆகியோரை சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம், நாளை தினம் பிரதமர் Modi அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்கிறார். மேலும் பிரதமர் Modi அவர்களை தனியாக சந்தித்து பேசவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் பிரதமர் Modi அவர்களுக்கு முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் rahul gandhi மற்றும் Soniya gandhi ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பிரதமர் Modi அவர்களை காட்டிலும் இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அத்துடன் விரைவில், அதாவது இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் வரவுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி முக்கிய அங்கம் வகித்து வருகிறது. இருப்பினும் இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி விஜயின் தவெகவுடன் கூட்டணி சேர வாய்ப்பு இருப்பதாக தொடர்ந்து அரசியல் நோக்கர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதற்கேற்றாற்போல் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு குரல்கள் எழுந்து வருகின்றன. ஆனால் தற்போது முதலமைச்சர் mk Stalin, Soniya gandhi, rahul gandhi ஆகியோரது இந்த சந்திப்பின் மூலம் தேவையற்ற சலசலப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பு குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறுகையில், rahul gandhi, Soniya gandhi ஆகியோரை சந்தித்தது குடும்பத்தினரை சந்தித்தது போல இருந்தது என்றும், ஒவ்வொரு முறை இவர்களை சந்திக்கும் போதும் ஓர் அரவணைப்பு கிடைக்கிறது என்றும் மிகுந்த நெகிழ்ச்சியுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அண்மையில் ஆளுநர்களுக்கு எதிரான ஒரு பதிவை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். அப்போது அந்த பதிவை மேற்கோள் காட்டி rahul gandhi அவர்களும் தனது கருத்தை வெளிப்படுத்தியதோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். உடனடியாக அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் rahul காந்திக்கு நன்றி தெரிவித்து பதிவு வெளியிட்டிருந்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னதாக நடந்த இந்த நிகழ்வு பாஜகவினரையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த நிலையில் இன்றைய தினம் rahul gandhi அவர்களை நேரில் சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது குறித்தும் உரையாடியதாக கூறப்படுகிறது.
அப்போது தனது கருத்திற்கு வரவேற்பு தெரிவித்த rahul gandhi அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார். அதன்படி rahul gandhi, Soniya gandhi, முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது இந்த சந்திப்பு சுமார் 20 நிமிடங்கள் வரை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து டெல்லி தமிழ்நாடு இல்லம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று இரவு டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் தங்குகிறார். நாளை தினம் பிரதமர் Modi அவர்கள் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கும் stalin அவர்கள் அதனைத் தொடர்ந்து பிரதமர் Modi அவர்களையும் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நாளை இரவு மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லியிலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புகிறார். டெல்லி சென்ற கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக Soniya gandhi அவர்கள் வீட்டிற்கே சென்று Soniya gandhi அவர்களையும் rahul gandhi அவர்களையும் சந்தித்து பேசியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.